P S S Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் கடந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே ஏப்ரல் மாதம் இனியமக்கு பாவேந்தர் மாதம் அப்படின்ற முழக்கத்தோட பல நிகழ்வுகள் நடந்துச்சு. அதில் பாவேந்தர் படைப்புகளில் விஞ்சி நிற்பது பைந்தமிழ் பற்றே பகுத்தறிவு உணர்வே அப்படின்ற தலைப்பில் நடந்த பட்டிமன்றத்தில் பைந்தமிழ் பற்றே அப்படின்ற அணியினுடைய சார்பாக பேசிய காணொளி பதிவு.
மகிழ்ச்சி. அடுத்து பைந்தமிழ் பற்றே என்ற தலைப்பில் பேசுவதற்கு பிரியதர்ஷினி அவர்கள் வருகிறார். சரியா ஆறு அஞ்சு ஆறே கால் மணிக்கு முடிச்சிடலாம்.
ஈன்றெடுத்த அன்னை தந்தைக்கும் ஊட்டி வளர்த்த தமிழ் அன்னைக்கும் இப்பட்டிமன்றத்தின் நடுவராக வீற்றிருந்து தமிழ் உணர்வினை வளர்க்கும் தமிழ் பற்றே என்னும் நல்லதொரு தீர்ப்பினை நவளவிருக்கும் ஐயா அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் முதற்கண் எம் சிரம் தாழ்ந்த வணக்கம்.
வாங்க.
தாய்மொழியாம் தமிழ் மொழியை தன் உயிரினும் மேலென மதித்து தன் ஊனும் உயிரும் உணர்வுகள் யாவும் தமிழும் தமிழரும் வாழ துணிந்த நம்ம பாவேந்தரையும் தமிழ் உணர்வையும் தனித்தனியா பிரிச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறதே வேடிக்கைதாங்க. அதனாலதானா என்னவோ அவரு தான் பாடின பாடல்கள்லயே தமிழும் நானும் மெய்யாய் உடலுயிர் கண்டீர் அப்படின்றாரு. மெய்யாய் உடலுயிர் கண்டீர் அப்படின்றாரு. அது இல்லாம உண்ணல் உடுத்தல் உயிர்த்தல் என செந்தமிழை நன்னலும் ஆம் அப்படின்னு உடல் உயிர் உணவு உடை அப்படின்னு அனைத்தையுமே செழுந்தமிழாத்தான் கண்டவர் நம்முடைய பாவேந்தர். அதே போல தமிழ்நாட்டுல நடைபெற்ற வரலாற்று சிறப்பு மிக்க போராட்டம் ஒரு புரட்சி அப்படின்னா யாராலையும் மறக்க முடியாத தலையாய தலைமை பெற்றது இந்தி எதிர்ப்பு, இந்தி திணிப்பை எதிர்த்து போராடின போராட்டம் தான். அதுல படை தளபதியா முன்னின்று போர் தடை போர் படை தளபதியா முன்னின்று முன்னிலை வகிச்சு அதைய வழிநடத்தி போனவரு நம்ம பாவேந்தர் தான். அதுல அவர் பாத்தீங்கன்னா ஒரு தமிழன் தமிழருக்கே உயிர் வாழ்கின்றான், உயிர் வாழ்வோன் தமிழருக்கே தன்னை ஈகின்றான்னு தன்னையும் தன்னோட இணைஞ்சவங்களை பத்தியும் குறிப்பிடுறாரு. அதோட தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் அப்படின்னு தமிழரை தூய தமிழ் கொண்டு எழுப்பி தமிழ்நாட்டில் அயலாருக்கு என்ன வேலை, தாவும் புலிக்கு ஒரு நாய் எந்த மூளை அப்படின்னு மிக கடுமையான சாடுனதெல்லாம் நம்ம பாவேந்தர் தாங்க. அதனாலதானே நாம அவரை புரட்சி கவிஞர்னே சொல்றோம். அந்த மாதிரி தமிழனுக்கு வீழ்ச்சி இல்லை, தமிழன் கீர்த்தி தாழ்வதில்லை, தமிழ்நாடு தமிழ் மக்கள் தமிழ் என்னும் பேருணர்ச்சி இந்நாள் போலே தமிழ்நாட்டில் என்னாலும் இருந்ததில்லை, தமிழருக்கு தொண்டு செய்யும் தமிழனுக்கு தடை செய்யும் தமிழனுக்கு நெடுங்குன்றம் தூளாய் போகும் அப்படின்னு முழக்கமிட்டவருங்க. அதோட தமிழனுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்றத சொல்லிட்டு தமிழ் தொண்டன் பாரதி தான் செத்ததுண்டா அப்படின்ற கேள்விய எதிரணியில இருக்கிறவங்க மாதிரியான ஆளுங்களை பத்தி தான் கேட்டிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து தன்னுடைய படைப்புகள் யாவற்றிலுமே தமிழையும் தமிழ் உணர்வையும் மேலோங்க செய்தவர் நம் பாவேந்தர். ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா அது இருண்ட வீடா இருக்கும், எப்படி நல்லா இருந்தா அது குடும்ப விளக்கா இருக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த காப்பியத்துல கூட பாத்தீங்கன்னா குடும்ப தலைவி சொல்வாங்க, மெய்ப்படி நாம் அறிஞரின் சொற்படி நடந்தால் மேற்படியால் செப்படி வித்தை பறக்கும் முற்படியில் ஆகாததுண்டா, எப்படிக்கும் முதற்படியாய் தமிழ் படிக்க வேண்டும், எப்படி எப்படிக்கும் முதற்படியாய் தமிழ் படிக்க வேண்டும் அப்படின்னு. அதுக்கு தலைவன் சொல்றாரு, இழந்த பழம்புகழ் மீள எல்லாரும் தமிழராய் வாழ வழிந்தொழுகும் சுவைத்தமிழே பெருக வேண்டும் அப்படின்னுவாங்க. அதே போல கல் தோன்றி மண் தோன்றா காலத்துல நம்ம முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடிய பத்தி சொல்லும் போதும் கூட, அரியச் செய்தோன் தமிழன் அறிந்ததனைத்தும் வையத்தார், எங்கும் புலமை எங்கும் விடுதலை எங்கும் புதுமை கண்டவன் தமிழன் அப்படின்றதால மண்ணும் தமிழ்தான் இவ்வையத்தை ஆள்க என கண்ணல் குரல் எடுத்து கூவாய் கருங்குயிலே அப்படின்னு குயிலுக்கு கூட கூவ சொல்லி கொடுத்தவருங்க நம்ம பாவேந்தர். சரி, இப்ப பரபரப்பா அவசர அவசரமா ஓடிட்டே போற காலத்துல குயில் கூவுற சத்தம்லாம் நாம கேட்டுட்டு இருக்க முடியுமா? அதனாலதானா என்னவோ எந்த நாளும் தமிழர் கை தன் கையேந்தி வாழ்ந்ததில்லை, எந்த நாளும் தமிழர் தன் கையேந்தி வாழ்ந்ததில்லை, தமிழர் என்று சொல்லுவோம் பகைவர் தம்மை நடுங்க வைப்போம் அப்படின்னு சிங்க குரல்ல முழக்கம் செஞ்சது கூட எதிரணியில இருக்கிறவங்களுக்கு காதுல கேட்கலன்னா நாம என்னங்க செய்ய முடியும்? அது போல தமிழர் மேன்மை அளிப்பாரை போற்றுதற்கும் ஏடுபட வாழ்ந்தால் எதிர்ப்பதன்றோ தமிழர்களின் எழுதுகோள் வேலை, சிறுத்தையே வெளியிலவா செம்பல் பறவையே சிறகை விரின தமிழ் உணர்வை தாங்க தூண்டி வளர்க்கிறாரு. அதே போல தமிழ் கல்வி எல்லாருக்கும் கிடைக்கணும், அப்பதான் தமிழும் தமிழ்நாடும் மீள முடியும் அப்படின்றத இன்ப தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்துவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாகிடும், வீரம் வரும் அப்படின்றார். இது போல ஒவ்வொரு ஒவ்வொருவரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தமிழ் கல்வி தாய்மொழி கல்வி மிக அவசியம் அப்படின்றதையும் சொல்லிட்டு, செந்நெல் மாற்றிய சோறும் பசுனை தேக்கிய கரியின் வகையும் தன்னிகர் தானிய முதிரை கட்டி தயிரோடு மிளகின் சாறும் நன்மதுரஞ்சை கிழங்கு காணில் நாவில் இனித்திடும் அப்பம். இப்படி வகை வகையான சாப்பாடு சாப்பிடுற நாமெல்லாம் எதுக்கு? உன்னை வளர்ப்பன தமிழா, இதெல்லாம் உடலை வளர்க்கிறது தான். ஆனா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. தமிழாலதான் நாம அந்த தமிழ் உணர்வாலதான் எந்த கருத்துக்களையுமே செலுத்த முடியும் அப்படின்றதான் சொல்லியிருக்காரு. அதே போல உன்னை வளர்ப்பன தமிழா, உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழேன்னு தன்னுடைய மன மனதில எழுதக்கூடிய காதல் உணர்வாக இருக்கட்டும், பொது உடைமை கருத்துக்களாக இருக்கட்டும், பகுத்தறிவு கருத்துக்களாக இருக்கட்டும், அத்தனைக்கும் ஆதாரமாய் இருப்பது தமிழ் உணர்வே அப்படின்றதாங்க. தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு, இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு, தமிழென்று தோள் தட்டி ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்றே தினம் பாடு அப்படின்னு தன்னுடைய மூச்சும் பேச்சும் வீச்சும் எல்லாமே தமிழ் உணர்வாலேயே வாழ்ந்த ஒரு பச்சை தமிழர் தான் நம்ம பாவேந்தர். அதோட அவர் தமிழ் இயக்கம் அப்படின்னு எழுதியிருக்கிற அந்த படைப்புல கூட முழுவதுமே தமிழ் உணர்வு தான் தெரிக்க விடப்பட்டிருக்குது. இந்த மாதிரி அவர் என்ன எழுதினாலும் சரி, ஒரு நாடகம் எழுதினாலும் சரி, கதை எழுதினாலும் சரி, வேடிக்கை கதை எழுதினாலும் சரி, பாடல்கள் இயற்றினாலும் சரி, அதில் ஒவ்வொன்றுமே தமிழும் தமிழரும் வாழவும் அது போற்றவும் தான் அதை பயன்படுத்தியிருக்காரே தவிர, இப்ப அம்மா சொன்னாங்க, அவங்க வந்து சொன்னாங்க பகுத்தறிவு கருத்துக்களை சொல்றாங்களான்னு எங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சுன்னு. பகுத்தறிவு கருத்துக்களை புகுத்தக்கூடிய அந்த புகுத்துறாரு புகுத்துறாருன்றீங்க, எப்படி புகுத்துறாரு? தமிழ் உணர்வு மூலமா, தமிழ் வார்த்தைகள் மூலியமா தானே புகுத்துனாரு. தமிழ் உணர்வு அந்த அளவுக்கு இருந்ததுனாலதான் நீங்க ஆஹா ஓஹோன்னு இப்ப கூட வர்ணிச்சீங்க. அது எப்படி உங்களை உங்களோட உள்ளத்துல அது போகுது அப்படின்னாவே அது அந்த தமிழ் வார்த்தைகள், தமிழ் உணர்வு அது வெளிப்பட்டதுனாலதானே. அப்படி அவருடைய தமிழ் உணர்வால வாழ்ந்த உண்மை தமிழர் பாவேந்தரனுடைய படைப்புகளில் அதிகம் மிஞ்சியும் விஞ்சியும் நிற்பது தமிழ் உணர்வால் விளைந்த தமிழ் பற்றே என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
முழுமையான காணொளி பதிவுக்கு சங்கத்தமிழ் தொலைக்காட்சி ஸ்டெப் டிவி அப்படின்ற சேனலில் பாருங்கள். நன்றி.